பவானி ஈஸி சிம்பிளில் இன்றைக்கி கோவிலில் பொங்கல் வைக்கிறது எப்படி, நம்ம என்னென்ன பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போகணும், பிகினர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வெளி இடத்துல போய் பொங்கல் வைக்கிறப்ப நம்ம தடமாடாமல் எப்படி முறையாக வைக்கணும், என்னென்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுறப்ப நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், எப்படி வழிபாடு பண்ணணும்னு சொல்லிட்டு முக்கியமான சில டிப்ஸ் தான் சொல்லியிருக்கோம்.
ஃபஸ்ட்டு வந்து பொங்க பானை வந்து நம்ம எந்த சைஸில் வைக்கிறோன்றத பாத்திரத்தை வந்து முடிவு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சின்னதோ பெருசோ எதில் வைக்க போகிறோன்றதுக்கு தகுந்த மாதிரி அதை வந்து எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம ஃபுல்லாக வழிய வழிய இருக்க போடணும்ல, ஒரு முக்கால் அளவுக்கு வர அளவுக்கு நம்ம வந்து அரிசி எடுத்துட்டா போதும்.
நெக்ஸ்ட் வந்து கரண்டி வந்து ரொம்ப சின்னதாக வைக்காமல் பாத்திரத்தோட கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி வச்சுட்டோன்னா நம்மளுக்கு அனலில் கலர்றப்ப ஈஸியாக இருக்கும். அனலும் அந்தளவுக்கு நம்மளுக்கு மேலே படாது. அதே மாதிரி குழச்சி விடுற மாதிரி கொஞ்சம் தட்டையாக எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து மாவிளக்குக்கு பச்சரிசி வந்து கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு காய வச்சு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட் நம்ம கழுவி ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும், ஊற வச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் ஏலக்காய் வந்து பொடி பண்ணிக்கோங்க. ஏலக்காவை ஒரு கை நிறைய போட்டுட்டு எப்போ நீங்கள் ஏலக்காய் பொடி பண்ணாலும் ஃபஸ்ட்டு ஏலக்காவை இந்த மாதிரி பொடி பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சோண்டு சர்க்கரை சேர்த்து பொடி பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஏலக்காய் வந்து நல்லா பொடி ஆகிடும், வாசனையும் நல்லா தூக்கி கொடுக்கும். பாருங்கள், நல்லா நைஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம அந்த தோலெல்லாம் இல்லாமல் தனியாக வந்து பொடியை மட்டும் எடுத்துக்கலாம். இந்த தோலெல்லாம் வந்து நம்ம எடுத்து வச்சுட்டு டீ கொதிக்கிறப்ப டீயில் போட்டோன்னா அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக நம்மளுக்கு இறங்கிடும். இப்போ ஒரு பேப்பரில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சோண்டு வந்து பச்சை கற்பூரம் எடுத்து வச்சுருக்கேன். மூணுத்தையும் வந்து தனித்தனியாக நம்ம வந்து பொட்டலமாக மடித்து இந்த மாதிரி ஒரு சின்ன டப்பாவில் தனியாக போட்டு வச்சுட்டோன்னா நம்மளுக்கு தேடணுன்ற அவசியம் இல்லை. ஒரே டப்பாவில் நம்மளுக்கு தேவையான சின்ன பொருள் எல்லாமே ஒன்றா இருக்கும். நம்ம சக்கரை பொங்கல் செய்கிறப்ப எப்பவுமே கொஞ்சோண்டு இந்த மாதிரி கல் உப்பு சேர்க்குறப்ப நம்மளுக்கு டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். இது வந்து சின்னதாக பச்சை கற்பூர டப்பா தான். இப்போ மூணுமே ஒன்றா வச்சுட்டு மூடி போட்டு ஓரம் வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து பொங்கலுக்கு அரிசி வந்து 3/4 கப்பு அரிசியும் 1/4 கப்பு வந்து பயத்தம்பருப்பும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்குறப்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வேகிறதுக்கே இடம் இருக்காது. நம்ம இந்த மாதிரி போடுறப்ப நல்லா குழஞ்சி நல்லா வெந்து வரும். அதுக்கு தகுந்த அளவுக்கு வெல்லம் வந்து எடுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். முந்திரியை வந்து கொஞ்சம் பாதியாக உடச்சி வச்சுட்டோன்னா பொங்கல்லாம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வெளியே கொடுக்குறப்ப எல்லாருக்குமே கிடைக்கும். அதனால் இது மாதிரி உடச்சி ஒரு கவரில் தனியாக முந்திரி திராட்சையை எடுத்து வச்சுக்கலாம். வெல்லத்தை வந்து பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம பொங்கலுக்கு யூஸ் பண்ணது போக அது வந்து மாவிளக்குக்கும் சேர்த்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அரிசியும் பருப்பும் கொட்டாமல் இருக்கிறதுக்கு நம்ம அரிசியெல்லாம் வாங்குவோம் இல்லையா, இந்தியா கேட் அரிசியெல்லாம், அந்த மாதிரி கவரில் வந்து அரிசியும் பருப்பும் ஒன்றா சேர்த்து அதில் வந்து கொட்டி வச்சுக்கலாம். நம்மளுக்கு கீழே எங்கேயும் எறையாது. இதையெல்லாம் நல்லா சுற்றி அந்த பாத்திரத்துக்குள்ளேயே எந்த அளவுக்கு நம்மளுக்கு இடம் பிடிக்குதோ நம்ம எடுத்து வச்ச பொருள் எல்லாமே அதிலே உள்ளே எடுத்து வச்சுருங்க. நம்மளுக்கு இடம் அடைக்காது. இன்னொரு பாக்ஸ் எடுத்துகிட்டு நம்மளுக்கு தேவையான பொருள் எல்லாம் அதில் வச்சுக்கோங்க. முந்திரி திராட்சை, விளக்கு திரி, நம்ம விளக்கேற்றுற விளக்கு, வத்தி, வத்தி பெட்டி இதெல்லாம் ஒரு டப்பாவில் வந்து போடுறப்ப நம்மளுக்கு மிஸ் ஆகாமல் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு வந்து ஒரு சின்ன துணியில் நெய் கொஞ்சம் விட்டு அந்த துணியை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. கொட்டாங்குச்சி வீட்டில் இருந்ததுன்னா அதை கூட நம்ம எடுத்துக்கலாம். நம்ம போகிற இடத்துல நம்மளுக்கு விறகு கிடைக்குமோ இல்லையோ, நான் வந்து எப்போவுமே சேஃப்டிக்கு வந்து இந்த நம்ம யாகெல்லாம் வளர்ப்போம் இல்லையா, அந்த கட்டை வந்து ஒன்று வாங்கி வச்சுப்பேன். நம்மளுக்கு கட்டை கிடைச்சா பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா நம்ம இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். மறக்காமல் ஒரு கருத்துணி கொஞ்சம் கனமாக இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. பொங்கல் சூடாக இருக்கிறப்ப நம்ம சேஃப்டிக்கு அது ரொம்பவே முக்கியம். அதுக்கு அடுத்து வந்து ஒரு கிண்ணம் எடுத்து வைக்கலாம். இது வந்து நம்ம மாவிளக்கெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். முந்திரி திராட்சை வதக்கி கொட்டுறதுக்கும் சரியாக இருக்கும். நம்ம பிரசாதம் கொடுக்கறதுக்கு தொன்னை, கற்பூரம், அர்ச்சனை பொருள் எல்லாமே செட்டாக வாங்கிக்கோங்க. வத்தி, தேங்காய், மஞ்சள் ஒரு பேக்கெட்டு, குங்குமம் ஒரு பேக்கெட் வாங்கிக்கோங்க. கூட எலுமிச்சை பழமும் 2 வாங்கிக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம திடீர்னு போகிறப்ப கோயிலாண்ட ஒரு சில பொருள் கிடைக்காது. வெத்தலை பாக்கு, விபூதி உருண்டை, சுருட்டை வந்து நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம். இது வந்து நம்ம வந்து முனீஸ்வரர் கோயில் தான் போய் பொங்கல் வைக்க போகிறோம். பாடி கார்டு முனீஸ்வரர் கோயில். நம்ம மஞ்சள் குங்குமம் வந்து இந்த மாதிரி பேக்கெட்டாக வாங்குறப்ப அந்த சுற்றி இருக்கிற நாகாத்தம்மன் சிலை நம்மளுக்கு தேவையான இடத்துல எங்கே வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் பேக்கெட்டாக வாங்குறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேக்கெட்டும் வந்து நான் வந்து ஒரு பேக்கெட் வாங்கி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வாழைப்பழம் எடுத்து வச்சாச்சு. நம்ம போகிற இடத்துல நம்மளுக்கு தண்ணி கிடைக்குமா என்னன்றது தெரியாது. அதனால் ஒரு தண்ணிக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா 2 லிட்டர் can மாதிரி ஒரு கேன் வந்து எடுத்து வச்சுக்கோங்க சேஃப்டிக்கு. நெய் வந்து ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். நம்மளுக்கு பொங்கல் தாளிக்கிறதுக்கும் சரியாக இருக்கும், விளக்கேற்றுறதுக்கு, மாவிளக்கு போடுறதுக்கு எல்லாத்துக்குமே சரியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு மறக்காமல் ஒரு கத்திரிக்கோல் வந்து நம்ம விளக்கு திரியெல்லாம் வச்சோம் இல்லையா, அதில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எதனாலும் எமர்ஜென்சி கட் பண்ணுறதுக்கு அங்கே போய் தடமாடுற மாதிரி இருக்கும். கூட கொஞ்சமாக நியூஸ் பேப்பர் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம கீழே போட்டு உக்காடுறதுக்குனாலும் சரி, அதுக்கப்புறம் நம்ம வந்து பொங்கல் துடைக்கிறதுக்குனாலும் சரி, எதுக்குனாலும் யூஸ் ஆகும். இப்போ நான் கோலமாவு கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் கோலமாவு எடுத்து வைக்க மறந்து விட்டீங்கன்னா நமக்கு வந்து பச்சரிசி மாவு இருக்கு இல்லையா, அதில் கூட கோலம் போட்டுட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம ஞாபகமாக இருக்குன்றதுனால எடுத்து வச்சுட்றோம், அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ இந்த பொருளெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு கட்டப்பை, கூட எக்ஸ்ட்ராவாக ஒரு கட்டப்பை வந்து எப்போவுமே எடுத்துக்கோங்க. நம்ம வெளியே போகிற இடம் ஏதாவது வாங்க வேண்டியது இல்லை எடுத்து விட்டு வர வேண்டியது ஏதாவது வேலை இருந்தால் நம்ம மறந்துடுவோம். கொஞ்சமாக நூல் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி வாங்கின பூவும் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அங்கே பொங்கல் வெந்து முடிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து அங்கேயே உட்காந்து பூவும் கட்டிடலாம். நம்மளுக்கு வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். அதனால் அந்த பூக்குள்ளேயே நூலையும் வச்சு அதையும் வந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம கோவிலில் பொங்கல் வைக்கிறதுக்கு என்னென்ன பொருள்லாம் எடுத்துக்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டோம். ஓவராலாக எல்லாமே செக் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா வந்து பையில் எல்லாமே எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். முடிஞ்ச வரைக்கும் இடம் அடைக்காமல் ஒன்றுக்குள்ளே ஒன்றுன்னு வைக்கிற மாதிரி நல்லா அடக்கமாக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஒன்று ஒன்றா வந்து அடுக்கி வச்சிடலாம்.
நம்ம இப்போ ப்ரிப்பேர்டாக இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறப்ப நம்மளுக்கு எந்த டென்ஷனும் இருக்காது. புது இடத்துல போய் வைக்கிறப்ப இந்த பொருள் அங்கே கிடைக்குமா இருக்குமான்றத டவுட்டில் போனோன்னா நம்ம சாமி கும்பிட்றப்ப நிறைய டைவர்ஷன் ஆகும். நம்மளுக்கு அதுவே பாதி ப்ரெஷர் ஏறும். இந்த மாதிரி நம்ம இங்கேயே இருக்கிற இடத்துல கிடைக்கிற இடத்துல எல்லாமே ஒன்றா சேர்த்து அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு டென்ஷனே இருக்காது. இப்போ அவ்வளோதான். இப்போ பச்சரிசி வந்து தண்ணியை நல்லா இருத்துட்டு ஒரு காட்டன் துணியில் வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். நம்ம அந்த பொடி பண்ண ஏலக்காவோட தோல் இருக்கு இல்லையா, அதையும் வந்து இந்த அரிசியோடு சேர்த்து பொடி பண்ணோன்னா
மாவிளக்கும் நம்மளுக்கு நல்ல வாசனையாக இருக்கும்.
இப்போ அரிசியில் அந்த ஏலக்காய் மேல் தோலை போட்டு நல்லா பொடி பண்ணி நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஜலிச்சு கொஞ்சம் திப்பியாக வர்றதை திருப்பி பொடி பண்ணி நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு நல்லா பொடியாக ஆயிடுச்சு. கொஞ்சம் நேரம் காத்தாரட்டோன்ட்டு தட்டில் நான் அப்படியே வச்சுருக்கேன். போகிறப்ப கவரில் போட்டு எடுத்துக்கலாம். அதனால் கொஞ்சம் காத்தாரட்டும் அப்படியே. நெக்ஸ்ட்டு வந்து மறக்காமல் ஒரு பெரிய தட்டு ஒன்று எடுத்துக்கலாம், சின்ன தட்டு ஒன்று எடுத்துக்கலாம். பெரிய தட்டு பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி அர்ச்சனை வைக்கிறதுக்கு, நம்ம பிரசாதம்லாம் வச்சு கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்மளுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். சின்ன தட்டு பார்த்திங்கன்னா நம்ம பொங்கல் வச்சு முடிச்சோன்னே பொங்கல் மேலே மூடுறதுக்கு தேவைப்படும். இப்போ இதெல்லாமே எடுத்து வச்சுட்டு நம்ம காலையில் வந்து கிளம்பிட்டோம். சென்னைக்கு அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து அம்மா, தங்கச்சி, தங்கச்சி பசங்கள்லாம் கூட்டிகிட்டு தான் நம்ம வந்து பொங்கல் வைக்க போகிறோம். இப்போ கோயிலில் வந்து எப்படி நம்ம பொங்கல்லாம் வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம கிளம்புறதுக்கு முன்னாடி வீட்டில் விளக்கேற்றி நம்ம சாமியை கும்பிட்டுட்டு நல்ல விதமாக எல்லாம் முடியட்டும், காவலாக இருந்து காப்பாற்றணும்னு சொல்லிட்டு வீட்டில் வேண்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம கிளம்பலாம். இப்போ நம்ம கோவிலுக்கு வந்துட்டோம். அடுப்பு வந்து அங்கே இந்த மாதிரி ரெடி பண்ணியே இருக்குது. இது வந்து நாங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த கோயிலில் வந்து நாங்கள் பொங்கல் வைக்கிறது. பாடிகார்ட் முனீஸ்வரன் நம்ம வந்து சென்ட்ரல் போகிற வழியில் இருக்குது. சரி, ஒரு வேண்டுதல் இருந்தது, வேண்டிட்டோம், அதே மாதிரி நடந்துருச்சு. சரி வந்து அதுக்காக இன்றைக்கி வைக்கலான்னு தான் இங்கே வந்திருக்கோம். நம்ம அடுப்பு மேலே தண்ணி தெளிச்சுட்டு மஞ்சள் பூசிட்டு மஞ்சள் தண்ணியும் இந்த மாதிரி தெளிச்சுட்டு பொங்க பானையில் இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் மஞ்சள் தேய்ச்சி நம்ம சுற்றி மஞ்சள் தடவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அரிசியை சேர்க்கணும். அடுப்புக்கு பாத்திரத்துக்கு அதே மாதிரி மஞ்சள் வச்ச இடத்துலலாம் குங்குமம் வச்சு எடுத்துக்கலாம். ஸோ நாங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தோடனே இந்த அரிசியும் பருப்பும் பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு அது வந்து அதே கவரில் வந்து போட்டு வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் தண்ணியில் அப்படியே ஊறி வரட்டோன்றது அதனால் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணதுக்கப்புறம் அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி சின்னதாக வந்து ஒரு கோலம் மாதிரி போட்டு விட்டுருங்க. நம்மளுக்கு வீட்டில் எப்படி மங்களகரமாக நம்ம லக்ஷ்மியை நினச்சி அடுப்பை வந்து நம்ம கும்பிட்டுட்டு ஆரம்பிக்கிறோமோ அதே மாதிரி கோவில்லையும் இதே மாதிரி மஞ்சள் குங்குமம் கோலம்லாம் போட்டுட்டு நம்ம அதே மாதிரி தான் ரெடி பண்ணணுமே. அடுப்பு மேலேயும் சின்ன சின்னதாக ஒரு லைன் மட்டும் போட்டு விட்டுட்டேன். இப்போ அந்த ரெடியாக இருக்கிற அரிசியை வந்து பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ பாத்திரம் முழுசாக வந்து தண்ணியை வந்து ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க.
தண்ணி வந்து சேஃப்டிக்கு நாங்கள் எடுத்துகிட்டும் வந்திருந்தோம். அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா ஃபெசிலிட்டியெல்லாம் இருந்துச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம அந்த நெய்யில் நினச்ச அந்த கொட்டாங்குச்சி இருக்கு இல்லையா, அதை வந்து எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டாங்குச்சியை சுற்றி வச்சுட்டு நம்ம அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நம்ம அடுப்பு பற்ற வைக்கிறப்ப வந்து கற்பூரம் வச்சு தான் அடுப்பை வந்து பற்ற வைக்கணும். வரட்டி இல்லை இறமட்டைன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து அதில் வரட்டியில் பொங்கல் வைக்கிறதும் இருக்குது. இப்போ வந்து நிறைய கிடைக்கிறது இல்லை. அதனால் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட்டை தான் வச்சு வைக்கிறோம். இப்போ இந்த மாதிரி கற்பூரம் வச்சுட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு நம்ம வைக்க வந்த சாமி நம்மளோட குலதெய்வம் எல்லாத்தையுமே நினச்சி நீங்கள் வந்து பொங்க பானையை எடுத்து மேலே வச்சுருங்க. நம்ம வாங்கிட்டு வந்த அந்த ஏக கட்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அது கூட அப்படியே பற்ற வைக்கிறதுக்கு வைக்கலாம். அடுப்பு வந்து அலப்பாயாமல் நம்மளுக்கு சீக்கிரமாக தீ உரைச்சி பொங்கல் வர்றதுக்காக அணைச்ச மாதிரி 2 செங்கல் வந்து வச்சுருக்கோம். ரொம்ப நம்மளுக்கு வந்து தீ வந்து கரெக்டாக டைரெக்டாக போகும், ரொம்ப அலலாம் பாயாது. அதுக்காக நம்ம காலையில் ஒரு 8, 8:30க்கெல்லாம் போயிட்டோம். நம்மளுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 பேர் வந்து பொங்கல் ஆல்ரெடி வச்சிட்ருக்காங்க. நம்மளுக்கும் முன்னாடியே வந்து சீக்கிரமாக வச்சுட்டாங்க. இப்போ நம்ம அடுப்பு மேலே வந்து பூ வந்து கொஞ்சம் லைட்டாக தூவி விட்டுடலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து உப்பு ரெடியாக இருக்கு இல்லையா, அந்த உப்பை எடுத்து போட்டுக்கலாம். நம்ம பொங்கல் வந்து பொங்கிறதுக்கு முன்னாடி கரண்டி எதுவும் போடக்கூடாது. அடுப்பு வந்து நல்லா நெருப்பு பிடிச்சி நல்லா எரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கொதி வர்றதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்ச பூவை வந்து கட்ட ஆரம்பிச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி பிளான் பண்ணி பண்ணுறப்ப நம்மளுக்கு வந்து வேலையும் ஈஸியாக முடியும். அங்கே இருக்கிறப்ப போரும் அடிக்காது. நம்மளுக்கு எல்லா வேலையுமே ஈஸியாக பிளானிங் மாதிரி முடிஞ்சிடும். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உதிரி பூவாக வச்சுக்கிறப்ப நம்மளுக்கு நிறைய சாமி இருந்தால் கூட அங்கங்கே ஒவ்வொரு பூ வந்து நம்ம வச்சுட்டு வந்துடலாம். நம்ம இவ்வளோ தான் பூவுன்னு வாங்கிட்டு போயிட்டோன்னா நம்மளுக்கு வந்து அங்கே போய் வந்து சங்கடமாக இருக்கும். அதனாலேயே இந்த மாதிரி உதிரி பூவாக பிளான் பண்ணிக்கோங்க. சாமந்தி ரோஸு ரெண்டும் கலந்து இந்த மாதிரி கட்டி வச்சுட்டேன். நம்ம ஃபஸ்ட்டே வந்து பால் வந்து சேர்த்துட்டு நம்ம அரிசியை போட்டோன்னா நம்மளுக்கு பொங்கி பொங்கி வந்துடும், நிறைய வந்து வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி கொதி வர நேரத்துக்கு பாலை வந்து கட் பண்ணி அந்த பாலை இதில் சேர்த்துக்கோங்க. பொங்கலோட கொதி வந்து அந்த நுரை வந்து கீழே விழுந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து கரண்டியே போடணும். கரண்டி போடுறப்ப அந்த ஓரம் இருக்கிற நுரையெல்லாம் எடுத்தாலே அதில் லைட்டாக இருக்கிற அழுக்கு எதுவாக இருந்தாலும் வந்து ஓரம் வந்துடும். இப்போ வந்து நம்ம 1/4 லிட்டர் பால் பேக்கெட் வந்து வாங்கி வச்சுருக்கோம். அதை வந்து இதில் கலந்துக்கலாம். இப்போ அரிசி பருப்பு பால் தண்ணின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா கலந்து விட்டுருங்க. ஒன்று சேர்ந்து நம்மளுக்கு பாலோட பொங்கல் வந்து நல்லா வெந்து வரணும். இவ்வளோ காலையிலே பார்த்தீங்கன்னா ரோடு வந்து நல்லா ரஷ்ஷாக இருக்குது. நம்மளுக்கு சென்ட்ரல் போகிற மெயின்லேயே இருக்குது இந்த கோவில். போகிறப்பயே நம்மளுக்கு வந்து தெரியும் பாடிகார்டு முனீஸ்வரர் கோயிலுன்னு. நிறைய பேர் வந்து புது வண்டியெல்லாம் வாங்கினாங்கன்னா இங்கே வந்து பூஜை போட்டுட்டு போவாங்க. நல்லா கொதித்து வெந்து வரப்போ தீயை வந்து கொஞ்சம் அணைச்சி வச்சுருங்க. நம்மளுக்கு ஒரு 80% நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம பொடி பண்ண வெல்லத்தை வந்து சேர்த்துட்டு அந்த மீதி 20% வந்து வேகிறப்ப நல்லா நம்மளுக்கு பாகு மாதிரி சக்கரை பொங்கல் வந்து நல்லா ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும்.
நம்மளுக்கு பொங்கலும் பார்த்திங்கன்னா ஃபுல் வேக்காடு நல்லா வெந்திருக்கு. நம்மளுக்கு அளவும் பார்த்திங்கன்னா சரியாக இருக்குது. இப்போ நம்ம கொண்டு வந்த கிண்ணத்தில் நெய்யை சேர்த்து அந்த அனல்லையே பக்கத்தில் முனையில் வச்சிடலாம். இப்போ ஏலக்காய் தூள் வந்து பொங்கலில் தூவிக்கலாம். அதே மாதிரி ஃபைனலாக கொஞ்சோண்டு அந்த பச்சை கற்பூரத்தையும் சேர்த்துட்டோன்னா நம்மளுக்கு kovil pongal மாதிரி பொங்கல் வந்து நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டுருக்கேன். ஒன்று சேர்ந்து நல்லா குழஞ்சி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்மளுக்கு நெய் வந்து ஹீட் ஆகிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சையை அதில் சேர்த்துக்கலாம். நம்ம எப்போவுமே இந்த மாதிரி அடிஷ்னலாக ஒரு ஸ்பூன் வச்சுக்கிறப்ப பசங்க பொங்கல் சாப்பிட்றதுக்காகட்டும் நம்ம அந்த இடத்துல போய் தடமாடாமல் இருக்கலாம். இப்போ நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் முந்திரி திராட்சையை அப்படியே எடுத்து நம்ம பொங்கலில் சேர்த்துக்கலாம். கோவில் சக்கரை பொங்கல் தலை தலைன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே பிரசாதம் அருமையாக வந்திருக்கிறது நல்லாவே தெரியும். இப்போ நல்லா அந்த நெய்யோடு சேர்ந்து நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ பிரசாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பொங்கலை இறக்கி வச்சிடணும். நம்ம பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி எப்படி நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சோமோ அதே மாதிரி சாமிக்கிட்ட எடுத்துகிட்டு போகிறதுக்கு முன்னாடியும் நம்ம வந்து அந்த பொங்க பானையை நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு தான் எடுத்துகிட்டு போனோம். அதே மாதிரி நம்ம அந்த நெய் காசின கிண்ணத்துலேயே வந்து மாவிளக்கும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பொங்கல் செஞ்ச கரண்டி எல்லாமே கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம நியூஸ் பேப்பர் எடுத்து வச்சோம் இல்லையா, நம்மளுக்கு வந்து ஹீட்னஸ் வந்து நல்லா அது வந்து நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அதில் வந்து லைட்டாக தண்ணி தொட்டு அதை வந்து நல்லா தொட்டு தொடச்சி எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் ஸ்க்ரப்பர் வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து ஈஸியான வேலையாக இருக்கும் நம்மளுக்கு அங்கேயே பேப்பரை தொடச்சிட்டு எடுத்து வைக்கிறதுக்கு. இன்கேஸ் நம்ம வந்து கோயிலுக்குள்ளே பொங்கல் எடுத்துகிட்டு போகிறதுக்கு கூடையில் எதனா வைக்கிற மாதிரி இருந்தாலும் நம்ம அடியில் வந்து திக்காக பேப்பர் வச்சுட்டு அது மேலே கூட நம்ம வச்சுக்கலாம். அதனால எப்போவுமே நியூஸ் பேப்பர் வந்து சேஃப்டிக்கு எடுத்துக்கோங்க. பொங்கலுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறப்பயே நம்ம கொண்டு போன விளக்குக்கும் வந்து அப்படியே மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மாவிளக்கு வந்து ரெடி பண்ணோம். நம்ம நெய் வந்து காசணும் இல்லையா, அந்த பாத்திரத்துலேயே வந்து நம்ம பொடி பண்ண பச்சரிசி மாவு வச்சுருக்கோம். அதுலேருந்து 2-3 கைப்பிடி எடுத்து போட்டுட்டு நம்ம தூள் வெல்லம் வச்சதையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்து அப்படியே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவிளக்கு ரெடி ஆகிடும். முனீஸ்வரர் கோயிலுன்றதுனால மஞ்சளில் வந்து கயிறில் மஞ்சள் தேய்ச்சி வச்சுருக்கேன். அர்ச்சனைக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுட்டோம். இப்போ பொங்கல் மாவிளக்கு எல்லாமே ரெடி. நெய் ஊற்றி திரியை போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம். உள்ளே வந்து கேமரா அலோடு இல்லைன்றதுனால பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாம் வந்து சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்து பிரசாதம்லாம் கொடுத்துட்டோம். வெளியே போகிறவங்க வச்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி விபூதியில் ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு சட்டி மாதிரி வச்சுட்டு அதில் வந்து சுருட்டு எல்லாமே வந்து எந்நேரம் எரிஞ்சிட்ருக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இதுதான் நம்ம இப்போ போயிட்டு வந்த முனீஸ்வரர் கோயில். எதிர்க்கவே வந்து அங்காளம்மன் கோவிலும் இருக்குது, பக்கத்தில் சாய்பாபா கோயிலும் இருக்குது. ஸோ ஒரே நாளில் 3 கோவிலும் பார்த்துட்டு எல்லா சாமியும் பார்த்துட்டு திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். நான் அடுத்த விளாக்ல இல்லை வேறு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் இருக்கிற எல்லா வீடியோவும் பாருங்கள். Thank you for வாட்சிங்.